Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹிந்திரால மினி டிராக்டர், அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் சத்திமான் ரொட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் ஜிவோவில் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஹெச்பி இருபத்தி நாலு ஹெச்பிங்க. Owner single owner. Running hours எழுநூற்றி நாற்பது மணி நேரம் ஓடி இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழுங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சியும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. நாலு டயரு ஆவரேஜ் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. டிராக்டர் கூடவே இருபது கத்தி சத்திமான் ரோட்டோவேட்டரும் கொடுத்துறாங்க. கூடவே அஞ்சு கொத்து கலப்பை, போல் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பையும் கொடுத்துறாங்க. எல்லாம் செட்டாக இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டி, ரொட்டவேட்டர், கலப்பை செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால மினி டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.